<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
நாம் சில பேர் சொன்னால் என்ன அர்த்தத்தில் சொ நமக்கே சில சமயத்தில் நம்ம இப்போ பேசணுமே அதுக்கு என்ன அர்த்தம் நமக்கே தெரியல. என்னமோ பேசிடுறோம், என்னமோ சொன்னேன் ஆனால் அது இப்படி வரும்னு எனக்கு தெரியாது சார் அப்படிங்கிறான். இப்போ ஒரு பையன் என்ன பண்ணுறான், திருவாரூரில் பஸ் ஸ்டாண்டில் நான் பஸ்ஸுக்கு போகிறதுக்காக நிற்கிறேன். அங்கே நின்றுக்கிட்டு இருந்த ஒருத்தன் ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும் ஒரு இளைஞன் சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தான். எனக்கு வருத்தமாக இருந்தது, என்னடா ஒரு சின்ன பையனாகிறான் இந்த மாதிரி சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு நிற்கிறானே அப்படின்ட்டு நான் அந்தாண்ட அவன் கிட்டயே போய், தம்பி ஏப்பா சிகரெட்டு குடிக்கிற அப்படின்னேன். ஆ எனக்கு வேண்டியதாக இருக்க குடிக்கிறேன். ஒரு சிகரெட்டு என்ன விலையா அப்படின்னு. ஒரு சிகரெட்டு என்ன விலைன்னு அவன் அப்போ சொன்னான் ரெண்டு ரூபான்னு. ஒரு நாளைக்கு எத்தனை சிகரெட்டு குடிப்பேன்? நான் ஒரு இருபது குடிப்பேன் அப்படின்னு.
இருபது
இருபது தான், அதுக்கு மேலே குடிக்க மாட்டேன். அப்போ நீ ஒரு நாளைக்கு நாற்பது ரூபாயே புகையாக விடுற, நாற்பது ரூபாயே புகையாக விட்டுருக்க, எத்தனை வருஷமா அப்படி விடுற நீ அப்படின்னு. பதினஞ்சு வருஷமாக விடுறேன்னா. நான் ஒரு கணக்கெல்லாம் போட்டு படுபாவி பயலே மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை புகையா விட்டியடா அப்படின்னு கணக்கு போட்டு சொல்கிறேன். மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை புகையா விட்டுட்டியடா தெரியுதா உனக்கு அப்படின்னு. இதுக்கு அந்த பையன் என்னங்க செய்யணும்?
வருத்தப்படுறது
வருத்தப்படலாம். ஐயா இந்த மாதிரி நான் நினச்சே பார்க்கல, செஞ்சிட்டேன், இனிமேல் அப்படிலாம் செய்ய மாட்டேன் அப்படி ஏதாவது சொல்லணும். அவன் அதெல்லாம் சொல்லலை. அவன் என்கிட்ட கேட்டான், உங்களுக்கு என்ன வயசு ஆகுதுங்கன்னா. எனக்கு அப்போ எண்பது வயசு. எண்பது வயசு ஆகுதுப்பான்னு. ஐயா நீங்கள் சிகரெட்டு குடிப்பீங்களான்னு கேட்டான். இது வரைக்கும் நான் தொட்டது கூட இல்லைன்னு. அப்படின்னா இப்போ உங்கள் கையில் ஒரு ஐம்பது அறுபது லட்ச ரூபா இருக்கணுமே, இருக்குதான்னு கேட்குறான். சார்
இல்லை.
இப்போ நான் போய் அவன்கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு. நானே ஐம்பது ரூபா கடன் வாங்கிறதுக்காக போயிட்டு இருக்கிறேன். அவன் கேட்குறான், நீ இவ்வளவு நாள் நீ குடிக்கல இல்லை, நான் தான் குடிச்ச புகையா விட்டேன், நீ ஒன்றும் ஜெயிலி இல்லை, சும்மா தானே இருந்த, அது இப்போ உன்கிட்ட ஒரு எழுபது எண்பது லட்ச ரூபா கையில் சேர்ந்துருக்கணும்ல, இருக்கா அப்படின்னா. நான் அவன்கிட்ட மாட்டிக்கிட்டேன்ப்ப.
அப்போ தான் நினச்சேன், நம்ம தப்பு, அவங்கிட்ட பணம் பற்றி பேசுனது தானே தப்பு, ரூபாயை புகையா விட்டேடான்னு கேட்டேன். டாக்டர் சொல்கிறது மாதிரி உடல் நலத்தை கெடுத்துக்கிட்டேடான்னு சொல்லியிருந்தா அவனால் பதில் சொல்ல முடியாது. அப்போ தப்பு என் மேலேயே தவிர அவன் மேலே இல்லை. ஒரு பிள்ளை தான் அவன், சின்ன பையன்தான், எனக்கு ஒரு பாடத்தை புகட்டுறான், நல்ல பாடத்தை சொல்லிக் கொடுக்குறான். நாம் வாழ்க்கையில் சில பிள்ளைகள்கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கு. நான் வகுப்பில் பாடம் நடத்துகிற போது இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது சொல்லுவேன், எல்லாம் நல்லா விவரமாக கேட்பானுங்க. அப்போ ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லுவேன், கேட்பான். நான் ஒரு நாள் பாடம் நடத்துகிறேன். இந்த தசாவதாரத்தில் அது ஒரு கதை. இரண்யாட்சன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் என்ன பண்ணுறான், பூமியை பாயா சுருட்டி கொண்டு போய் கடலுக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டான். அப்புறம் திருமால் போய் அதை மீட்டுக்கிட்டு வந்தார்னு தசாவதாரத்தில் அது ஒரு கதைங்க. அதை திருவிக்கா கட்டுரையில் அது எழுதியிருக்காரு. அதை நான் பாடமாக நடத்துகிறேன். இந்த கதையெல்லாம் சொன்னேன். ஒரு பையன், திருவாரூர் பையன்ல, திருவாரூர் எப்படியாப்பட்ட ஊருன்னு உங்களுக்கு தெரியும். என்ன அது, அதில் ஒரு பையன் என்ன பண்ண, பொதுவாக பயல்வ கேள்வி கேட்க மாட்டான். வீட்டில் அப்பா கேள்வி கே இந்த கேள்வியை கேளுடான்னு சொல்லி அனுப்புவார். அதுதான் வந்து இவன் கேட்பான். அவன் என்கிட்ட கேட்குறான், ஏன் சார் ஒரு சந்தேகம் இல்லைன்னா. என்னடா தம்பி கேளு அப்படின்னு. பூமியை பூரா தான் பாயா சுருட்டி விட்டாருங்கிறீங்கல்ல, ஆமாம், எங்கே நின்றுக்கிட்டு சுருட்டினாருன்னு. இந்த துணியை சுருட்டணும்னா கீழே நின்றுக்கிட்டு தானே சுருட்டணும், அதுலேயே நின்றுக்கிட்டு அதை சுருட்ட முடியுமா? இப்போ அவன் பூமியையே சுருட்டி விட்டாங்க இருக்க, எங்கே நின்றுக்கிட்டு சுருட்டினான்? இப்போ இதுக்கு பதில் யாராச்சும் சொல்ல முடியுமா? எவராலையும் சொல்ல, இந்த கதையை எதுனாலே சொல்ல முடியாது. அவன் ஏதோ ஒரு கருத்தை சொல்கிறதுக்காக கதையை சொன்னான், நமக்கு அது தெரியல. இப்போ எனக்கு தெரியலன்னு சொல்லலாம். தெரியலன்னு சொன்னால் அந்த பையன் சும்மா இருக்க மாட்டான். இதெல்லாம் தெரியாமல் ஏன் வாத்தியார் வேலைக்கு வந்தேம்மா. ஆ பார்த்தேன், இவனை மடக்குவோண்டா அப்படின்னு விட்டு நேற்று ஒரு பாட்டு மனப்பாடம் பண்ண சொன்னேனே, பண்ணிட்டியோ? மாட்டிக்குவான்ல நம்பிட்ட. இல்லை சார், பெஞ்சு மேலே நாயே. இப்போ நான் நமக்கு வீக்காக போச்சுன்னு இப்போ அவனை நம்ம மிகச்சு தேடா பெஞ்சு மேலே அப்படின்னு. சார் அவன் பெஞ்சு மேலே ஏறினான் நான் சொன்னதுக்காக, ஆனால் பக்கத்தில் உள்ள பையன்கிட்ட சொல்லிக்கிட்டே ஏறினான். நம்ம தலைவிதியை பற்றியாடா, நம்மளுக்கு பதில் தெரியலன்னாலும் நம்ம தான் பெஞ்சு மேலே ஏற வேண்டியதாக இருக்குது.
வாத்தியாருக்கு பதில் தெரியலனாலும் பெஞ்சில் நம்ம தான் ஏற வேண்டியதாக இருக்கு.
சொல்லிட்டு ஏறுறான்.
சொல்றான். இப்போ இதை விட எனக்கு அடி வேற என்ன வேணும்? இதை விட பெரிய அடி வேற ஏதாவது வேணுமா? யோசனை பண்ணி பாருங்க. பிள்ளைகள் இருக்கிறது இருக்க அது மாதிரி இருக்கான். அவன் வந்து அறிவு கூர்மையோடு இருக்கான். என்னன்னா நாம் நினைக்கிறபடியே போகிற வழியில் போகல அவன். இப்போ நம்ம அவனுக்கு வழிகாட்டினா போதும். வாழ்க்கையில் இதையெல்லாம் பார்க்குற போது ஒன் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு இதுதான் ஒன்று நினச்சிட்டு நம்ம போயிட முடியாது. சுற்றி எல்லாத்தையும் பார்க்கணும். நிலக்கடலை பயிர் பிடுங்கிறத பார்த்துருப்பீங்க. பொசுக்குன்னு பிடுங்கினா ரெண்டு கல்லில் தான் வரும். அப்படியே பிடுங்கினா சுற்றி கொத்தி விட்டு எல்லா வேரையும் எடுத்துட்டு நான் அவங்க எடுக்கும்போது நான் பார்த்துருக்கேன், வந்தால் நூறு கடலை வரும். அவசரமாக பிடுங்கினா ஒரு கடலை தான் வரும். திருவள்ளுவரை படிக்கிறது எல்லாத்தையும் சுற்றி கொத்தி விட்டு படிக்கிறது மாதிரி
அழகு அழகு
எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறத நாம் தீர்மானித்து கொள்ள வேண்டும்.
அழகு.
அதுதான் வாழ்க்கை. உதவி செய்கிறோம்லங்க, உதவி செய்கிறத பற்றி ஒரு திருக்குறள் இருக்கு பாருங்க, அருமையான திருக்குறள். இந்த பாட்டில் என்ன விலைங்க? பத்து ரூபா இருக்குமா?
குடிக்கிறீங்கன்னு நினைச்சு குடிக்க பத்து ரூபாங்க, ஏழு ரூபா போட்டிருக்கு.
இல்லை இல்லை, பத்து ரூபா, ஏழு ரூபா போட்டிருக்கு, ஏழு ரூபானே வச்சுக்கோங்க. ஏழு ரூபா தானே இதுக்கு மதிப்பு? இல்லைங்கிறார் திருவள்ளுவர்.
ஓ
இதுக்கு ஏழு ரூபான்னு போட்டிருக்குல்ல, ஏழு ரூபா கொடுத்தா வாங்கலாம்ல. திருவள்ளுவர் சொல்றார், இதுக்கு ஏழு ரூபா அல்ல மதிப்புங்கிறார். அப்ப என்ன கூடவான்னு? கூடவாவும் இருக்கலாம், குறைஞ்சு போகலாம்.
ஓ
இது ரெண்டு ரூபாயாவும் ஆகலாம், ஐயாயிரம் ரூபாயாவும் ஆகலாம்னார்.
அடடா,
அப்ப எதை வச்சுக்க இதுக்கு தீர்மானிக்கிறதுன்னு கேட்டான். அதை வாங்கிக்கிறவனை பொறுத்திருக்குன்னார் திருவள்ளுவர்.
சமாஷ் சமாஷ்.
இந்த தண்ணியை பாலைவனத்தில் மூணு நாளாக தண்ணி இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கான் ஒருத்தன். நான் அந்த பக்கமாக காரில் போகிறேன், பார்க்குறான், நாக்கெல்லாம் வெந்து போய் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கான். ஆ ஆங்கிறான். இந்த தண்ணியை அவன்கிட்ட கொடுத்தா இதுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்கலாங்க அம்மா. அப்போ இது ஒரு லட்சமா? வாங்கிக்கிட்டவனை பொறுத்து இதனுடைய மதிப்பு கூடும் அல்லது குறையும். இப்போதான் குடிச்சிட்டு வர்றாரு ஒருத்தர் தண்ணி. இதை நீ குடிச்சு தான் ஆகணும்னா வாங்கி தூக்கி போட்டு போயிடுவான். அதே தானே தண்ணி, தண்ணி அதே தான். ஆனால் வாங்கிக்கிறவனை பொறுத்து மதிப்பு மாறும். உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து.
ஆஹா,
திருவள்ளுவர் எவ்வளவு நுணுக்கமாக எல்லாத்தையும் ஆராய்ந்து சொல்லுகிறாருன்னு யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. நான் திருவாரூரில் இருக்கிற போது நான் ஒரு முதல்ல ஒரு வீட்டில் இருந்தேன். அந்த வீட்டில் கடைசியில் ஒரு செட்டியார் இருந்தார், பெரிய பணக்காரர். அவர் என்ன செய்வார் தெரியுமா? தீபாவளி அன்னைக்கு வர்றவங்களெல்லாம் இந்த ஏதாவது வாங்கிறதுக்கு வர்றாங்கல்ல, பிச்சை கேட்டு வருவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம என்ன செய்வோம்? ஒரு ரெண்டு வடையை எடுத்து போடுவோம், இல்லை ஒரு ரெண்டு இட்லி எடுத்து கொடுத்து சாப்பிட்டு போகணும்னா. சில பேர் எல்லாம் சேர்த்து கொடுத்தாலும் கொடுப்பாங்க, அது பெரிய மனசு உள்ளவன் கொடுப்பான். அந்த செட்டியார் என்ன பண்ணுவார், அப்படி வர்றவங்க எல்லாரையும் உள்ளே அழைச்சிட்டு போவார். வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போய் பந்தி பாய் போட்டு அதில் அவரை உட்கார வச்சு தலைவாழை இலையை விரித்து போட்டு அவருடைய மனைவி இருக்காங்களே அவங்களே விட்டு பரிமாற சொல்லுவார். அந்த அம்மா வந்து பரிமாறும். வடை பாயசம் அந்த வீட்டில் அன்னைக்கு என்னென்ன பலகாரம் செஞ்சாங்களோ அவ்வளவும் வச்சு அவருக்கு சாப்பாடு போடுவோம். தண்ணி வேணும்னா தண்ணி கொண்டு வந்து அந்த அம்மா கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு நாலு முழ வேட்டி ஒரு துண்டு கொடுப்பார். வெத்தலை பாக்க வச்சு கடைசியில் அஞ்சு ரூபா பணம் கொடுப்பார். இது ஒவ்வொருத்தருக்கும் அவர் செய்வார். அவர் என்ன செய்கிறாருங்கிறது எனக்கு தெரியும். இன்னைக்கு இந்த குறளை பற்றி தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு நினச்சி வாசலில் நின்ன தீபாவளி அன்னைக்கு ஒருத்தர் வந்தார். அவர் வீட்டுக்கு போயிட்டு வந்தார். ஐயா எங்கே போயிட்டு வர்றீங்கன்னு கேட்டேன். செட்டியார் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன். என்ன என்ன அங்கே என்ன நடந்துச்சு? என்ன நடந்து சார், இது நடந்துச்சு. சாப்பா போட்டார். அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு சரி இலையெல்லாம் போட்டு வீட்டில் எவ்வளோ வேலைக்காரங்கிறாங்க. அந்த ஆள் கஞ்ச பொண்டாட்டியை விட்டு பரிமாற சொன்னான் சார். ஆ அப்புறம் என்ன பண்ண, அப்புறம் வேட்டி கொடுத்தாரு பாருங்க, நாலு முளை வேட்டி. எட்டு முளை கொடுக்கக்கூடாது, நாலு முளை வேட்டி கொடுத்தான். ஒரு துண்டு கொடுத்துருக்கான் சார். இங்கே பொ பொத்துனா இங்கே திறக்குது, இங்கே திறந்தாங்க. வேறு எதுவும் பணங்கன்னு கொடுத்தாரா? நான் கொடுத்தான் சார் அஞ்சு ரூபா. இந்த காலத்தில் அஞ்சு ரூபாய் பிச்சைக்கார பையன் சார் அப்படின்னு. யாரை கொடுத்தவரை வாங்கினவன் சொல்கிறான் பிச்சைக்கார பையன்னா. நான் எடுத்து நோட்டில் எழுதினேன், தலைவாழை இலையில் விருந்து, மனைவியே பரிமாறுகிறார், நாலு முழ வேட்டி துண்டு ப்ளஸ் அஞ்சு ரூபாய் is equal to பிச்சைக்கார பயல்.
இன்னொரு ஆள் வந்தார். அவர்கிட்ட கேட்டேன், எங்கே போயிட்டு வர? செட்டியார்கிட்ட. என்ன என்ன? பரவாயில்ல சார், உள்ளே அழைச்சிட்டு போய் சாப்பாடு போட்டார். எல்லோரும் வெளில கொண்டாந்து போட்டு அனுப்புவாங்க, அவர் உள்ளே அழைச்சிட்டு போய் செஞ்சார். அந்த அம்மா வந்து பரிமாறினாங்க. ஒரு வேட்டி கொடுத்தார் சார். அந்த காலத்தில் நாலு முழம் வேட்டி என்ன எட்டு முழம் கொடுக்கலாம், இதை கொடுத்தார். அப்புறம் ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தார் சார். அஞ்சு ரூபா பெரிய அஞ்சு ரூபாயா? பரவாயில்ல சார் அப்படின்னார். நான் அதை எழுதினேன். தலைவாழை இலையில் விருந்து, மனைவி பரிமாறினார், ஏழு முழ வேட்டி துண்டு அஞ்சு ரூபாய் ஈக்குவல் டு பரவாயில்லை. மூணாவது ஆள் ஒருத்தன் வந்தான். எங்கே போயிட்டு வரீங்க என்ன? ஐயா விட்டு என்னன்னு? சார், இந்த காலத்தில் இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறது கஷ்டம் சார். எல்லாரும் வெளில கொண்டு வந்து தூக்கி போட்டு போன்னு சொல்லுவாங்க. அவர் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு அந்த அம்மா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க சார். அந்த அம்மாவே வந்து பரிமாறினாங்க சார். எங்களுக்கு வேட்டி கொடுத்துருக்காரு சார். இந்த குளிர் நேரத்துக்கு கதண்டு மாதிரி இருக்குது சார், போத்திக்கலாம். துண்டு சார், அழகாக இருக்கு சார். அதோட மட்டும் இல்லை சார், அஞ்சு ரூபா பணம் கொடுத்தாரு சார். எனக்கு ஐயாயிரம் ரூபா மாதிரி சார். புண்ணியவான், ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும்னு நான் எழுதினேன். மூணாவது ஆள் தலைவாழை இலையில் விருந்து, மனைவி பரிமாறல், அதே நாலு முழ வேட்டி, அதே துண்டு, ப்ளஸ் அதே ஐந்து ரூபாய் is equal to புண்ணியவான் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். இப்போ இவ போட்ட சாப்பாட்டுக்கு மதிப்பு எவ்வளவுன்னு நம்ம சொல்ல முடியுமா? ரூபானா பைசாவில் சொல்ல முடியுமா? வாங்கிக்கிறவன் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறத பொறுத்து நம்முடைய உதவியின் மதிப்பு கூடும் அல்லது குறையும். அப்ப நாம என்னடா செய்யணும்னு கேட்டான், யாருக்கு கொடுத்தா ரொம்ப உதவியா இருக்குமோ அவங்கள தேடி பார்த்து கொடுக்கணும். புளிச்ச ஏப்பக்காரனுக்கு உதவி செய்யக்கூடாது. பாடுபடுறவன்ட்ட கொடுத்தீங்கன்னா அவன் உன்னை பாராட்டுவான், உன்னுடைய உதவியினுடைய மதிப்பு கூடும், நீ கொடுத்த பொருளினுடைய மதிப்பு கூடும். அவன் சொல்றான் ஐயாயிரம் ரூபாய்க்கு சமம்ங்கிறான், அஞ்சு ரூபாய புண்ணியம் வாங்குறான். அவன் பிச்சைக்கார பையங்கிறான், அவன் பரவாயில்லைங்கிறான். திருவள்ளுவர் எல்லாவற்றையும் எண்ணி பார்த்து சொல்றார். உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்தினார். அப்படி நாம் படிக்கிற பொழுது கூட இதே திருக்குறளை நான் ரெண்டாவது மூணாவது படிக்கிற போது படிச்சிருக்கிறேன், அஞ்சாவதுல படிச்சிருக்கிறேன், பத்தாவதுல படிச்சிருக்கிறேன், புலவர் படிக்கிற போது படிச்சிருக்கேன், இன்னைக்கு படிக்கிறேன். இன்னைக்கு படிக்கிற போது எனக்கு அதனுடைய பொருள் அதிகமாக தெரியுது. என்ன காரணம்னா என்னுடைய அனுபவத்தோட சேர்த்து.
திருவள்ளுவர் சொல்றார், சும்மா இருக்காதே, ஓய்ந்து இருக்காதே, எப்போதும் படி. எங்கெல்லாம் புத்தகம் கிடைக்குதோ படி, எல்லாவற்றையும் படி. இதான் கிராமத்தில் நடக்கிறத பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். இதை இதை நான் சொல்லி நிறைவு செஞ்சிடறேன். உங்களுக்கு உங்கள் பேச்சை நிறையா கேட்கணும். ஒரு ஒரு காதல் கதை. அதை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் வந்து காதலியை சந்திக்கிறதுக்கு வரேங்கிறான். இரவில், நள்ளிரவில் வரேங்கிறான். வாங்கங்கிறா அவன். இவன் போய் அந்த வீட்டு கொல்லை பக்கத்தில் நிற்கிறான் பனியில். அவ காலையில் வரைக்கும் வரல. ஆத்திரத்தோடு வந்துட்டான். இவளுக்காக போய் நாங்கள் நின்று வர்றேன்னு சொன்னவ என்ன சந்திக்கிறதுக்கு வரலன்னு ஆத்திரத்தில் இருக்கான். சாயந்தரமாக கோயில் பக்கம் போகிறான். அவ போகிறான், காதலி போகிறா, அவங்க அம்மாவோட போகிறான். இப்போ இவனால் கேட்க முடியாது பார்த்தீங்களா? என்ன வர சொன்ன, நீ எங்கே போன அப்படின்னு சத்தம் போட முடியாது. ஆனால் இவனுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை இருக்குது அவளுக்கு. அந்த இக்கட்டான சூழ்நிலையை பாருங்க. இவனுக்கு ஏன் தான் வரலைங்கிறத சொல்லணும். அம்மாவை வச்சுக்கிட்டு சொல்ல முடியாது. அம்மாக்கிட்டே சொல்கிறா அவ, அம்மா ஒரு விடுகதை போடுறேன் கேட்குறியான்னு கோயிலில் பிரகாரத்தில் போகும்போது சொல்கிறா. என்னம்மா சொல்லு அப்படின்னா, வெட்டியதால் சாகவில்லை. அது நல்லா கவனிங்க, வெட்டியதால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் செத்திருப்பேன். வெட்டினதுனால நான் சாகலை, வெட்டாமல் இருந்திருந்தா செத்து போயிருப்பேன். என்னடா இது, வெட்டினா சாவான், வெட்டாட்டி பொழைப்பான். இதை மாற்றி சொல்கிறான், வெட்டியதால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் செத்திருப்பேன். அடுத்தது, செத்ததால் சாகவில்லை, சாகாவிட்டால் செத்திருப்பேன். மூணாவது, வந்ததால் வரவில்லை, வராவிட்டால் வந்திருப்பேன். இவனுக்கு என்னமோ சொல்றா, பதில் தான் சொல்றா, என்னன்னு நமக்கு புரியலையே அப்படின்ட்டு யோசனை பண்ணிகிட்டே வர்றான். அப்புறம்தான் புரியுது, மழை பெஞ்சது, மின்னல் மின்னுனது, மின்னல் வெட்டுதும்மா. அப்போ சொல்கிறாவ, உன்னை பார்க்க தாண்டா வந்தேன் பாவி, தரையோட தரையாக இருந்த கிணத்துக்கிட்ட வரும்பொழுது காலை அடுத்தபடி எடுத்து வச்சிருந்தேன்னா கிணத்துல விழுந்து செத்திருப்பேன். ஒரு மின்னல் வெட்டுச்சு, அப்போ தான் தெரிஞ்சது, தப்பிச்சேன். அந்த மின்னல் வெட்டியதால் நான் சாகவில்லை, அது மட்டும் வெட்டாமல் இருந்தால் நான் செத்திருப்பேன்.
அடுத்தது அதையும் மீறி நான் உன்னை பார்க்கணும்னு நினச்சி தான் வந்தேன். இருட்டில் ஒன்றுமே தெரியல. காலை வைக்கிறேன், வழ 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 வழன்னு இருக்கு. பார்க்குறேன், பாம்பு. ஐயோன்னு காலை எடுத்துகிட்டு பார்த்தா அது செத்து கிடக்கு. அது செத்ததுனால நான் சாவலை. அது மட்டும் சாவாமல் இருந்திருந்தா நான் செத்திருப்பேன். செத்ததால் சாகவில்லை, சாகாவிட்டால் செத்திருப்பேன். அதையும் மீறி தான் வந்தேன். கொல்லை பக்கத்தில் அந்த வேலியை திறந்துக்கிட்டு வரலான்னு பார்த்தேன். ஊருக்கு போயிருந்தேன். எங்கள் அப்பா அப்போ தான் வர்றார். லாஸ்ட்டு பஸ் பிடிச்சி அப்போ தான் வந்துட்டு இருக்கிறார். அதனால் என்னால் வர முடியல, வந்துட்டேன். அவர் வந்ததால் நான் வரவில்லை, வராவிட்டால் வந்திருப்பேன். இப்போ புரிஞ்சு போச்சுன்னா, கிராமத்தில் எங்கேயோ படிப்பறிவு இல்லாத எளிய பாமர மக்கள் தங்களுக்குள்ளே எவ்வளவு நுணுக்கமாக பேசிக்கொள்கிறார்கள். நீங்கள் அதை கூட கேட்டால் நமக்கு ஒரு அறிவு வரும். அந்த சின்ன விஷயத்தில் கூட நாம் சில அறிவை எல்லாம் பெற முடியும். ஆகையினால எப்போதும் நாம் இது போதும், இதுக்கு மேலே இனி வேண்டியதில்லை என்ற எண்ணத்திலே இல்லாமல், நீ பாருங்க, இப்போ எனக்கு எண்பத்தி ஏழு வயசாகுது. எண்பத்தி ஏழு வயசாகுது. நான் பாட்டுக்கு வீட்டில் இருக்கலாம்ல. இப்போ நீங்கள் கேட்பீங்க, எங்கேருந்து அலையிறேன்னு கேட்பீங்க. இல்லைங்க, வீட்டில் இருந்திருந்தா வெளியில் ஓய்ஞ்சி உட்காந்துருந்தேன்னா என்ன ஆயிருக்கும்னா முன்னாடியே போயிருப்பேன். நான் போகாமல் இருக்கிறதற்கு காரணமே ஓய்ந்து இருக்காமல் இருந்தது தான். உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், ஒருபோதும் உங்களுடைய பணியிலிருந்து விலகி நின்று விடாதீர்கள். கடைசி நிமிஷம் வரை வேலை செய்யலாம். நம்மால் முடிந்த ஒரு உதவியை செய்யலாம். பாரதி ஒன்னே ஒன்று சொன்னான், இந்த பார், உங்ககிட்ட பணம் நிறையா இருக்கா, அள்ளி அள்ளி குடுறா. நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரு, குவை அப்படியே அள்ளி கொடு. நிதி குறைந்தவர் காசுகள் தாரு, நாலு காசை எடுத்து கொடு. ஆண்மையாளர் உழைப்பினை நல்கிய. அதுவும் முடியலையா, உன்கிட்ட காசு கொஞ்சம் கூட இல்லையா, உன் உடம்புல தெம்பு இருக்கா, உழைச்சு. புத்தக திருவிழா நடத்துகிறாங்க, நாலு பேர் உதவியாக இருக்கணும். நிறையா இருந்தால் நன்கொடை கொடுக்கலாம், இல்லை கொஞ்சமாக கொடுக்கலாம். அதுவும் இல்லையா, இது நடக்கிறதுக்கு என்ன உதவி செய்யணும்னு பார்த்து நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யலாம். பந்தை போகிறதுக்கு ஒரு கம்பு எடுத்து கொடுத்துட்டு போனால் கூட உதவி தான் இல்லையா? ரைட்டு. என்கிட்ட அதுவும் இல்லையேன்னா ஒருத்தன், என்னால் உழைக்கவும் முடியலையே, நான் என்ன பண்ணுறதுன்னா. திருவள்ளு பாரதி சொல்கிறார், அழகாக சொல்கிறார், ஆண்மையாளர் உழைப்பினை நல்கீர், உடப்பை கொடுங்க அப்படின்னா அதுவும் மற்றோர். அந்த உடம்பு வலிமையும் இல்லைன்னா வாய்ச்சொல் அருளீர். வாயால் நல்ல வார்த்தை சொல்லுடா, நல்ல காரியம் செய்கிறாங்க, என்னால் ஒன்றும் செய்ய முடியல, நீங்களாவது ஏதாவது செய்யுங்கன்னு நாலு பேருக்கு சொல்லு, நல்லதை சொல்லு, செய்கிறத கெடுக்கிற மாதிரி ஒன்றும் சொல்லிடாத. என்ன ஒருத்தர் பேசுகிறதுக்கு கூப்பிட்டார் கோயிலில் கார்த்திகைக்கு, வாங்க வந்து சாயந்தரமாக கொஞ்சம் சமய பேச்சு பேசுங்கன்னாரு. சரிங்க வர்றேன் அப்படின்னு போகிறேன். அங்கே ஒரு தட்டியில் எழுதி வச்சிருக்கிறார், இன்று சமய சொற்பொழிவு கார்த்திகையை முன்னிட்டு கோவிலில் நடைபெறும், எல்லோரும் வருகன்றார். நான் பேசுவேன்னா இல்லை எழுதலை. நான் கேட்டேன், ஏய்யா என் பேரை எழுதப்படாதா, என்னை தான் கூப்பிட்டேன்னு. இல்லை நாலு பேர் வரட்டுமேன்னு தான் எழுதலைன்னா. நாலு பேர் வரட்டுமேன்னு எழுதலை. அப்போ என் பேரை எழுதுனா அந்த நாலு பேரும் வரமாட்டான். அவன் நினைக்கல, சொல்ல தெரியாமல் சொல்கிறான் இல்லை. அதான் திரு பாரதி என்ன சொல்கிறான், வாய்ச்சொல் அருளீர்னா. மற்றதுக்கெல்லாம் குடு வா போன்னு சொன்னவன் இதுக்கு மட்டும் அருளீர்னு ஏன் சொல்கிறாருன்னா, தெய்வத்துக்கு சொல்ல வேண்டிய வார்த்தையை அந்த இடத்துல பயன்படுத்துகிறார். ஏன்னா சொல்ல மாட்டான், நல்ல வார்த்தை சொல்லி வாழ்த்த மாட்டான். நான் சொன்னேன்ல, நான் அந்த யூடியூப்லெல்லாம் அது வருது, என் வாழ்க்கையில் நடந்தது அது. ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கிறேன். ஒரு ரெண்டு மாதம் கழித்து வெளியில் வர்றேன். ரெண்டு மாதம் வெளியில் போகல, வீட்டிலே ஓய்வாக இருந்தேன். அப்புறமா கிளம்பி ரோட்டில் அப்படி எங்கள் நகரை சுற்றி அப்படி நடந்து அப்படி மெதுவாக வர்றேன். என்னுடைய நண்பன் தினம் வாக்கிங் போகும்போது கூடவே வர்ற ஆள் என்னை வந்து வீட்டில் பார்க்கவே இல்லை. ரெண்டு மாதமாக வரல அவன். யார் யாரோ பார்த்தாங்க, இந்த ஆள் வரல. என்னடா நம்ம நெருங்கிய நண்பன் வரலையேன்னு நினச்சிட்டு இருந்தேன். போகும்போது பின்னாலே வந்தான். என்னய்யா என்னய்யா அப்படின்னு. ஆப்ரேஷன் என்னமோ? ஆமாம். என்ன ஆப்ரேஷன்? ஹார்ட் ஆப்ரேஷனுங்க. ஆயிட்டா? ஆயிட்டு. இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்குண்ணா. நம்பாதீங்க அண்ணா. யோ நல்லா இருக்கியா? அப்படிதான் தெரியும், டாக்டரே சொல்லிட்டாரு உங்களுக்கு நல்லா இருக்குன்னு. அவர் என்னத்தை கண்டாருங்க, சும்மா அப்படி சொல்லுவார். அந்த தஞ்சாவூரில் ஒருத்தருக்கு இதே மாதிரி தான் ஆப்ரேஷன் பண்ணாங்க.
இதே மாதிரி தான் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ அவர் இல்லை அப்படின்னு. இப்போ இது ஈவன்டா ஈவன் வரலையேன்னு வருத்தமாக இருந்தேன். நல்ல வேளை வராமல் இருந்தான். இவன் வீட்டுக்கு வந்திருந்தான்னா அப்போவே நம்மளை அனுப்பியிருப்பான், பரலோக பிராப்தி அடையிறா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருப்பான் அப்படின்ட்டு அப்புறம் சொன்னான். ஆனால் கடைசியில் ஒன்று சொன்னான், இந்த பாருங்க நான் சொல்கிறேன்னு கேளுங்க, உப்பை குறைச்சிங்க, மோர் சோத்தில் உப்பு போட்டுக்காதீங்க, சரி, சீனி போடாமல் இன்னமும் சர்க்கரை டீ டீ காப்பி குடிங்க. இதெல்லாம் டாக்டர் சொன்னதே சொல்கிறான் அவன். நல்ல வார்த்தையமாக சொன்னான். பொதுவாக அதிகமாக சாப்பிடாதீங்க, அளவோடு சாப்பிடுங்க, பசிச்சா சாப்பிடுங்க. சீனி உப்பு இதெல்லாம் குறைச்சிருங்க. என்ன பண்ணுறான் ஆகவே ஆகாது. யாரெல்லாம் இதெல்லாம் என்னடான்னு பார்த்தா டாக்டர் சொன்னதை அப்படியே சொல்கிறான். நல்ல சரியாக சொன்னான். நான் கேட்டேன், என்னங்க இவ்வளவு கரெக்டாக சொல்கிறீங்களே, ப பத்தியம்லாம் இவ்வளவு சரியாக சொல்கிறீங்களே, உங்களுக்கும் ஆப்ரேஷன் ஆகிருக்கான்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், சார் எனக்கு ஏன் ஆப்ரேஷன் ஆகுது, நான் என்ன ஊரா சொத்தை கொள்ளையடிச்சேனா? வாங்கின கடனை இல்லைன்னு சொன்னேன்னா இன்னும் ரெண்டு மூணு சொன்னால் அது நம்ம சொல்ல முடியாதுங்க. அதெல்லாம் நீ செஞ்சிருந்தா ஆப்ரேஷன் ஆகுங்கிறான். இப்போ எனக்கு ஆப்ரேஷன் ஆகிருக்கு, அப்போ என்ன அர்த்தம்? இதை பூரா நான் செஞ்சிருக்கேன்னு அர்த்தம். ஏன்டா இப்படி பேசுகிறாங்க? பேசி பேசியே சில பேர் கொலை பண்ணுவான். பேஷண்ட்டை பார்க்க போனால் அங்கே போய் நீ சௌகரியமாயிடுவே, நல்லா இருப்பேன் அப்படி த ஒரு ஆறுதலான வார்த்தை தானே சொல்லணும். சொல்ல மாட்டான். ஏன் படுத்திருக்கேம்மா? எங்கள் ஊரில் ஒருத்தன் இருக்கான், அவன் போகாமல் இருந்தான்னா பேஷண்ட்டுக்கு நல்லது. ஏன் இங்கே வந்து படு, அவன் அங்கே போய் படுத்தா இருக்கான், உடம்பு சரியில்லாமல் எடுத்திருக்கான். இல்லை நெஞ்சு, ஆ அப்புறம் வலி, பேச முடியாமல் பேசுகிறான் அவன். ம் எத்தனை நாளாக இருக்கு? ஆ நாலு நாளா. நாலு நாளாவா? கும்பகோணத்தில் ஒருத்தருக்கு இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் பெட்டில் படுத்திருந்தார் ஒரு வாரம். இப்போ இவனுக்கு நாலு நாள் ஆயிருக்கு, இன்னும் மூணு நாள் பாக்கிங்கிறான். இவன் எதுக்கு போனான்? பாரதியார் சொல்கிறார், வாய் சொல் அருளீர், நல்ல வார்த்தை சொல்லுடா அப்படின்னு சொல்லி. ஆகையினாலே நாம் சாகிற வரை படிக்கலாம், சாகிற வரை உழைக்கலாம், சும்மா இருப்பது மட்டும் தகாது என்பதை சொல்லி அருமையான வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.